ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Bhuvi tharu. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, நம்ம பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் வந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ம்.
வேம்பாத்தம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவில் தான் எங்களோட குலதெய்வம் கோயில். அங்கே எப்போவுமே பௌர்ணமி பௌர்ணமிக்கு நாங்கள் போகிறது, அம்பாலை வணங்கிட்டு வருவோம். எல்லாருமே அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வத்துக்கும் பௌர்ணமி அன்னைக்கு பெண் தெய்வத்தையும் வணங்குறது எல்லாருக்கும் சிறப்பான சந்தோஷமான விசேஷமாக விசேஷமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் வருஷம் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வேம்பாத்தம்மன் கோவிலுக்கு போய் வேம்பாத்தம்மனை வணங்கிட்டு எங்களால் முடிஞ்ச சின்ன பூஜையை செஞ்சுட்டு எல்லாருக்கும் விளக்கேற்றி பல் கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணிட்டு வருவோம்.
ஓகே.
முடிஞ்சால் எங்களால் முடிஞ்சால் தி நெய்வேதனம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ஆடி மாதம் மா பொங்க வச்சு மாவிளக்கு போடுவோம். மூணு மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் பொங்க வச்சு மாவிளக்கு போட்டு வருவோம். அதே மாதிரி நீங்கள் நீங்களும் உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்துக்கு உங்களால் முடிஞ்ச சின்னது ஒரு பூஜை செஞ்சீங்கன்னாலும் அது விசேஷமான பலனை கொடுக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதோட கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில்.